ஹாய் ஹலோ வணக்கம், welcome to headline story time. Video like பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோவில் இதில் முடிச்சிருப்பேன் அப்படின்னா, மூத்த பையன் சொல்கிறான், இல்லை இல்லை நாங்கள் அவங்க இறந்து போயிட்டாங்கன்னு ஆல்ரெடி வெளியே சொல்லியாச்சு, இதுக்கு மேலே இதை பற்றி எதுவும் கிண்ட வேண்டாம், ஹார்ட் அட்டாக்ல தான் இறந்து போயிட்டாங்கன்னு நாங்கள் சொல்லிட்டோம், இப்போ போய் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தா கம்பெனியோட ஷேர் மார்க்கெட் வேல்யூலாம் கம்மியாகும், அதனால இது இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறான். இதை கேட்டு பாட்டியோட மற்ற பசங்களும் ஆமாம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஆனால் ஹீரோயின் அம்மா மட்டும் இதை ஏற்றுக்கிற மாதிரியே இல்லை. அவள் யோசிச்சுட்டு இருக்கா, நம்ம தான் பாட்டிக்கு ஃபோன் பண்ணி நம்ம கம்பெனியில் ஏதாவது நடக்குதான்னு கேட்டோம், அது மட்டும் இல்லாமல் கம்பெனியை பற்றியும் பாட்டியை பற்றியும் யாரோ ஏதோ சொல்கிறேன்னு சொன்னால் அவன் தான் கடைசியில் இறந்தும் போயிட்டான் அப்படின்னா பாட்டி எதையோ கண்டுபிடிச்சிருக்காங்க, நமக்கு தெரியாமல் கம்பெனியில் என்னமோ நடக்குது, பாட்டி கண்டுபிடிச்சதுனால யாரோ ஒருத்தர் பாட்டியை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஹீரோயின் கெஸ் பண்ணிட்டு அப்படின்னு நிமிர்ந்து சுற்றி இருக்க எல்லாத்தையும் பார்க்குறா. இவங்களில் யாராவது தான் பாட்டியை கொன்றிருக்கணும் அப்படின்னு. இப்போ டிடெக்டிவ் கேட்குறாரு, இந்த மாதிரியான அலர்ஜின்னு யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஹீரோயின் சொல்கிறா, எனக்கும் தெரியும் டாக்டருக்கும் தெரியும், இந்த வீட்டில் இருக்க அத்தனை பேருக்கும் பாட்டிக்கு அந்த டேப்லெட் அலர்ஜின்னு தெரியும் அப்படின்னு சொல்கிறா. உடனே இந்த மூத்த பையன் சொல்கிறான், இங்கே பாரு, அவங்க ஹார்ட் அட்டாக்ல இறந்தது இறந்ததாகவே இருக்கட்டும், தேவையில்லாமல் இப்போ இதெல்லாம் பேசி கிளற வேண்டாம் அப்படின்னு எல்லாரும் எந்திரிச்சு வெளியே போகிறாங்க இறுதி சடங்கு நடக்கிற இடத்துக்கு. ஹீரோயின் பின்னாடி வேகமாக ஓடி வந்து, பாட்டி ஒன்றும் ஹார்ட் அட்டாக்ல சாகலை, அவங்கள யாரோ கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் கத்திடுறாங்க. சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே இதை கேட்டுட்டு குசு குசுன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க. டென்ஷனான அந்த மூத்த பையன் இவளை இழுத்துட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி கண்ணிலே செய்க காட்டுறான். ஆனால் அதுக்குள்ள அங்கே இருக்கிற ஒரு அட்வொகேட் சொல்றாரு, பாட்டி எழுதி வச்சிருக்க உயிலை வாசிக்க போறேன், அதுக்கு எல்லாருமே இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு உயிலை வாசிக்கிறாரு. பாட்டியோட ஒட்டுமொத்த சொத்தும் ஹீரோயினுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி எழுதி வச்சிருக்காங்க பாட்டி. அவர் இதை வாசிச்சதும் கேட்டுட்டு எல்லாரும் ஷாக் ஆறாங்க, என்ன இவளுக்கு எழுதி வச்சிருக்காங்களா அப்படின்னு. ஏன்னா ஹீரோயினே ஷாக் ஆயிடுறா. ஹீரோவும் பரவாயில்லையே விதவிதமா சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்களே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கான். லாயர் இன்னொரு விஷயமும் சொல்றாரு, ஹீரோயின் ஒரு வருஷத்துக்குள்ள அந்த கசின் இருக்காளே, ஹீரோயின் மேல ஒரு கண்ணு வச்சிருப்பானே, அந்த பையனை கல்யாணம் பண்ணிக்கணும், ஒருவேளை அப்படி பண்ணிக்கல அப்படின்னா சொத்து மொத்தமும் அனாதை ஆசிரமத்துக்கு போயிடும் அப்படின்னு பாட்டி எழுதி வச்சிருக்காங்க. இதை கேட்டுட்டு பாட்டியோட பசங்களுக்கு அவ்வளோ டென்ஷன், என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி. பாட்டியோட குடும்பத்துல இருக்க எல்லாரும் இந்த சொத்து உனக்கு வேண்டாம்ல, எங்க கிட்ட கொடுத்துருவேல அப்படின்னு ஹீரோயின்ட்ட கேக்குறாங்க. ஹீரோயினும் திரும்பி எல்லாரையும் பார்த்து சொல்றா, நான் செத்தா மட்டும்தான் இது உங்க கையில வரும்னு சொல்லிட்டு வேகமா ஹீரோவை பார்த்து நடந்து வரா. ஹீரோ கிட்ட என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு ஹீரோயின் கேட்டுடுறா. ஒரு ரிங் எடுத்து ஹீரோவை பார்த்து நீட்டிக்கிட்டே ஹீரோயின் கேட்குறா, என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியா அப்படின்னு. ஹீரோ அசால்ட்டா என்னால முடியாது அப்படின்னு சொல்லிடுறான். இதை கேட்டுட்டு சுத்தி இருக்கிறவங்களாம் சிரிக்கிறாங்க. ஹீரோயினுக்கு ஒரே அசிங்கமா போச்சு. ச்சே, இவங்கிட்ட போய் கேட்டோம் பாரு, கேட்டதுக்கு கேட்காமலே இருக்கலாம் அப்படின்னு ஹீரோயின் அங்கிருந்து நடைய கட்ட ஆரம்பிக்கிறா. பின்னாடியே ஹீரோ வர்றான். இப்பதானே என்னை ரிஜெக்ட் பண்ண, அப்புறம் என்ன பின்னாடி வர்ற அப்படின்னு ஹீரோயின் கேட்க, நான் தான் உனக்கு பாடி கார்டா இருப்பேன்னு சொல்லியிருக்கேன்ல, என் வேலையை நான் கரெக்டா பாக்குறேன் அப்படின்னு ஹீரோ சொல்றான்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் மடமட நடந்து போயிட்டு இருக்கா. ஹீரோவும் ஹீரோயின் பின்னாடி அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான். அடுத்து இந்த பக்கம் பாட்டியோட பொண்ணும் அவங்களோட மூத்த பையனும் பேசிட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு சொல்றா, அது எப்படி நம்ம அம்மா நமக்கு துரோகம் பண்ணலாம், மொத்த சொத்தையும் எப்படி அவ பேர்ல எழுதி வைக்கலாம், நம்ம ஏதாவது கேஸ் போடலாமா அப்படின்னு அந்த பொண்ணு கேட்குறா. உடனே அவர் சொல்றாரு, நம்ம பேர்லயும் அம்மா கொஞ்சம் கொஞ்சம் சொத்தை எழுதி வச்சிருக்காங்க, நம்ம கேஸ் போட்டோம்னா அது செல்லவே செல்லாது அப்படின்னு சொல்றாரு. அம்மாவுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, மூளை குழம்பிருச்சுன்னு சொல்லிடலாம் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்றா. அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, ஏன்னா அம்மா நீட்டா வக்கீல்கிட்ட பேசி கரெக்டாக தான் எழுதியிருக்காங்க, அவங்க சுய நினைவோடு தான் எழுதியிருக்காங்க, அதனால நம்ம எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அச்சோ என்ன பண்றது, எல்லாம் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு அந்த பொண்ணு ஒரு சேர்ல போய் உட்காரு. கீழே பார்த்தா அந்த பொண்ணோட ரெண்டு பசங்களும் ஒளிஞ்சிருப்பாங்க. இவன் ஒரு கத்து கத்து அந்த ரெண்டு பசங்களும் அலறி அடிச்சுட்டு வெளியே ஓடுறானுங்க. இவளும் சேர்ந்து பின்னாடி துரத்திட்டு போறா. இந்த பையன் இங்க நின்று யோசிச்சுட்டு இருக்கான், இருபது வருஷத்துக்கு முன்னாடி அப்போ அந்த பையன் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்கான். மேடம் ஜூக்கிட்ட வந்து என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு இவன் மண்டி போட்டு கேட்குறான். அவங்க சொல்றாங்க, இல்லை உன்னை மன்னிக்க முடியாது, தப்புக்கான தண்டனை நீ அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க சொல்றாங்க. இதை இப்போ இவன் நினைச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணா ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் கார்ல போயிட்டு இருக்காங்க. இப்போ ஹீரோ கேட்குறான், ஆமா எப்பவும் முன்னாடி தானே உட்காந்துருவேன், என்னைக்கு என்ன பின்னாடி உட்காந்துருக்கேன் அப்படின்னு கேட்குறான். இருக்க வேண்டிய இருக்கிற இடத்துல நான் இருந்தா தானே நல்லது அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. ஆமா எதுக்காக நீ எனக்கு ப்ரப்போஸ் பண்ண அப்படின்னு ஹீரோ கேட்க, அதுவா நான் ரொம்ப குழப்பத்துல இருந்தேனா அதான் வாய் தவறி ஏதோ உளறிட்டேன் போல அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. அப்படியா, சரி எனக்கு அதுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு ஹீரோ சொல்றான். என்ன சொல்ற, ஒருவேளை உண்மையாவே நான் ப்ரப்போஸ் பண்ணாலோ இல்லை நிஜமாவே வாய் தவறியே உளர்னதாவே வச்சுக்கலாம், உனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது ஆமா அப்படின்னு ஹீரோ சொல்றான். ஹீரோயினும் மூஞ்சி திருப்பிட்டு உட்காந்துருக்கா. உடனே ஹீரோ கேட்குறான், உனக்கு ஒன்றும் கஷ்டமா இல்லைன்னு கேட்கும்போது நான் எதுக்கு கஷ்டப்படுறேன், எனக்கு ஒன்றும் கஷ்டம் இல்லை, ஏதோ வாய் தவறி உனக்கு ப்ரப்போஸ் பண்ணிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. ஹீரோயின் இறங்க வேண்டிய இடத்துல ஹீரோவும் ட்ராப் பண்றான். அப்பா அவகிட்ட இருந்து ஒரு லெட்ரு கீழே விழுந்தது. அதாவது பாட்டி எல்லாருக்கும் தனித்தனியாக ஒரு லெட்ரு எழுதி வச்சிருப்பாங்க, அதுதான் கார்லேயே விழுந்தது. அதை ஹீரோ எடுத்துட்டு இருக்கான். இப்போ வீட்டுக்குள்ள வந்த ஹீரோயினோ, சே சே இவங்கிட்ட போய் நானும் ப்ரப்போஸ் பண்ண பாரு, தேவையில்லாத வேலையை பண்ணிட்டேன், இப்படி இத்தனை பேர் முன்னாடி நான் அசிங்கப்படுத்திட்டானே, அவனை போய் போய் அவன்கிட்ட போய் நம்ம ப்ரப்போஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு ஹீரோயின் ரொம்ப சலிச்சிட்டு ஹீரோ பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிட்டு இருக்கா. லெட்டரை கொடுக்கலாம் அப்படின்னு வாசல் கிட்ட வந்த ஹீரோ இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கான். இப்போ அவனுக்கு யோசனையா இருக்கு, இந்த லெட்டரை போய் கொடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு நின்றுட்டு இருக்கும்போது அங்க ஹீரோயினும் இவனை ஒருவேளை ஷூட் பண்ணி கொன்றுலாமா, இல்லை யானையை வச்சு மிதிக்க வச்சு கொன்றுலாமா, இவனை எப்படி கொன்றுலாம் அப்படின்னு திட்டிகிட்டே இருக்கான். இதெல்லாம் கேட்டுட்டு ஹீரோ இப்போ உள்ள போனேன்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை அப்படின்னு அங்கிருந்து ஓடி போயிடுறான். ஹீரோயினோட வீட்டுக்கு யாரோ வந்திருக்காங்க. யாருன்னு ஹீரோயின் போய் பார்த்தா அந்த கசின் இருக்காளே அந்த பையன் தான். இப்போ கசினை உள்ள கூப்பிட்டு உட்காந்து ஹீரோயின் பேசிட்டு இருக்கா. இப்போ அந்த கசின் பையன் சொல்றான், இங்க பாரு நிறைய பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு, தேவையில்லாம எதுலையும் போய் தலையை விடாத அப்படின்னு சொல்றான். ஆல்ரெடி நான் பெரிய பிரச்சனையில தான் நான் மாட்டிக்கிட்டு இருக்கேன், இதுல எங்க நான் பிரச்சனையில போய் தலையை விடுறது? மேடம் ஜோவோட குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் தெரியும் கண்டிப்பா பாட்டி சொத்தை என் பேர்ல தான் எழுதி வைப்பாங்க அப்படின்னு, அதனால நான் ஒரு ஆபத்தான இடத்துலதான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்றா.
உனக்கு தான் நல்லா தெரியுமே பாட்டியை யாரோ கொலை தான் பண்ணியிருக்காங்கன்னு, அப்புறம் எதுக்கு நீ பிரச்சனைக்குள்ள தலையிடுற அப்படின்னு அந்த கசின் பையன் கேட்குறான். ஆமாம், மேடம் ஜூவை கொலை பண்ணியிருக்காங்க, அந்த கொலையாளி யாருன்னு நான் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி தீருவேன் அப்படின்னு ரொம்பவே ஸ்ட்ராங்காக சொல்கிறா ஹீரோயின். சரி அதெல்லாம் இருக்கட்டும், இன்னைக்கு ஒருத்தங்கிட்ட போய் ப்ரொப்போஸ் பண்ணிய அது யாரு அப்படின்னு இந்த கசின் பையன் கேட்குறான். அது மட்டும் இல்லாமல் நீ டேட்டிங் போனேன்னு சொன்னிய அந்த பையனா அப்படின்னு கசின் பையன் கேட்க, ஆமாம் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஒரே ஒரு டைம் தானே அந்த பையன் கூட டேட்டிங் போயிருக்க, அதுக்குள்ள லவ் ப்ரப்போஸா அப்படின்னு கசின் பையன் கேட்குற. ஆமாம் அவன் கொஞ்சம் ஸ்பெஷலான பையன்தான் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஒருவேளை அவனை நீ லவ் பண்ணுறியா அப்படின்னு இந்த கசின் பையன் கேட்குறான். சேச்சே அதெல்லாம் இல்லை, அவன் என் உயிரை நிறைய வாட்டி காப்பாற்றிருக்கான், அது மட்டும் இல்லாமல் அவனை தவிர யாராலையும் அவ்வளோ சேஃபாக இந்த உலகத்தில் என்னை பார்த்துக்க முடியாது அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இதை கேட்டதுமே இந்த கசின் பையனோட மூஞ்சி சுருங்கி போயிடுது. இந்த பக்கம் ஹீரோவும் அவனோட வீட்டுக்கு வர்றான். அங்கே அவனோட அசிஸ்டன்ட் கேட்குறான், ஃபியூனரில் என்ன ஆச்சு அப்படின்னு. ஆ அது ஃபியூனரல் மாதிரியே இல்லை, அங்கே நிறைய சர்ப்ரைசஸ்ஸு, அது மட்டும் இல்லாமல் மனுஷங்களை பார்த்தா எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது, ஏன்னா ரொம்ப பேராசக்காரவங்களா இருக்காங்க அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் ஹீரோயின் எனக்கு எனக்கு ப்ரப்போஸ் பண்ணா அப்படின்னு ஹீரோயின் ஹீரோ சொன்னதுமே அசிஸ்டண்ட்டும் ஷாக் ஆயிடுறான். ஹீரோ ஹீரோயினோட ப்ரப்போஸ்க்கு ஓகே சொல்லுவானா இல்லை அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து பார்க்கலாம். பாய்.